தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாசத்துல ரொம்ப தேவைப்படக்கூடிய இம்பார்ட்டன்ட் நிகழ்வாக செவ்வாய் கம்ப்ளீட்டாக இந்த அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டை விட்டு வெளியேறுது. இதை பற்றி நேற்று நிறையா பேசியிருக்கிறோம். விரையாதிபதி நீசமாகி எட்டில் உட்கார்ந்துருப்பது ஒரு தொந்தரவு தான். என்ன தொந்தரவு? செலவுகள் ஒரு பக்கம், தவிர்க்க முடியாத தேவையற்ற செலவுகள் வரும். உடல் உபாத பிரச்சனைகள் வரும். பழக்க வழக்கத்தில் பிரச்சனைகள் வரும். பிரச்சனை வரும்னா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி போகும். ஒரு பலகீனமான சூழ்நிலை. குறிப்பாக பன்னிரெண்டுங்கிறது மருத்துவ செலவுகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் போட்டு படுத்தும். ஒரு சில நபர்களுக்கு கடன் தொந்தரவுகள். பன்னிரெண்டு ஆறுக்கு எகெயின்ஸாக இருக்கக்கூடியது பன்னிரெண்டு இல்லையா? அப்போ கடன் விஷயத்தை சமாளிக்க முடியாமல் சேமித்து வச்சிருந்த பணம் கடனை கொடுக்கலான்னு வச்சுருந்துருப்பீங்க. அது ஏதாச்சும் வேறு பக்கத்தில் போய் லாக் ஆகிருக்கும், இல்லை வேறு பக்கம் செலவுகளில் போயிருக்கும். ஸோ இந்த பிளான்கள்லாம், அந்த கடன் கொடுக்கக்கூடிய பிளான்லாம் காலியாகிருக்கும் இப்படிங்கிற தன்மை தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாயினால் கொஞ்சம் எட்டில் இருந்ததுனால ஒரு பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பிரச்சனை திடீர்னு அந்த மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதில் பாதி பிரச்சனை, அதில் பாதி, அதில் பாதி, இதில் பாதி, அதில் பாதி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி அந்த பாதி பாதியாக இருந்த எல்லா விஷயங்களும் அதை விட்டு கம்ப்ளீட்டாக வெளியேற போகுது. சில விஷயங்கள் தானாகவே சால்வ் ஆகும். இந்த மாதத்தோடைய பலன் என்னென்னா, சில தொந்தரவுகள், உங்களுக்குன்னு சில தொந்தரவுகள் இருக்கும் இல்லையா? அந்த தொந்தரவுகள் தானாகவே சரியாகக்கூடிய நிகழ்வு தனுசு ராசிக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம். இது உடல் ரீதியாக பிரச்சனையிலேருந்து, மன ரீதியாக பிரச்சனையிலேருந்து, உங்களை சார்ந்தவர்களுடைய பழக்க வழக்க பிரச்சனைகள்லேருந்து அப்படியே வந்து தானாகவே அப்பாடா கொஞ்சம் தொலைஞ்சா போதும், எப்படியோ நம்ம விட்டு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி சில தொந்தரவுகள் தானாகவே விலகுது, குறையுது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அது கண் கூட பார்ப்பீங்க.
அடுத்ததாக செவ்வாய்க்கான பலன் சொல்லியாச்சு. அடுத்ததாக சூரியன், பாக்கியாதிபதி சூரியன் ஒரு நல்ல நிலைமைக்கு வருது, ஆறில் போகுது. சில பாக்கியங்கள் ஏதேனும் உங்களுக்கு ஒரு சில தேவைகள் பூர்த்தி ஆகணும் இல்லையா? ஏதோ நல்லது நடக்கணும், கெடுதல் நடக்காமல் நல்லது நடக்கணும், சில பாக்கியங்கள் கிடைக்கணும், சில தேவைகள் பூர்த்தி ஆகணும். பாக்கியங்கள் கிடைக்கிறதுனாவே தேவைகள் பூர்த்தி ஆவது தான். அதுவும் மனசுக்கு ஏற்ற மாதிரி தேவைகள் பூர்த்தி ஆவது தான் பாக்கியம். இல்லை சார், ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அங்கீகாரம் கிடைக்கணும் பாடுபட்டதுக்கு, இதெல்லாம் பாக்கியத்தில் சேர்ந்தது தான். ஸோ இந்த பாக்கியங்கள் தேவைகள் பூர்த்தி ஆவதற்கு ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய சூரியன் ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் இருக்குது. ஒரு சில நபர்கள் ஏதேனும் விட்டு கொடுத்துட்டு சில பாக்கியத்தை அனுபவிப்பீங்க. சில நபர்கள் ஏதாச்சும் ஒன்று இழந்துட்டு சில பாக்கியத்தை அனுபவிப்பீங்க. ஒரு சில நபர்கள் ஏற்கனவே இழந்ததற்கு இப்போதைக்கு பாக்கியத்தை அனுபவிக்கிற மாதிரி வரும். ஒரு சில நபர்களுக்கு புதுசாக சில விஷயத்தை ஆரம்பித்து, சரி பரவாயில்ல, நிறைய இது பார்த்தாச்சு, பழசெல்லாம் பார்த்தாச்சு, இதாச்சும் கை கொடுக்குதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சில திருப்திகரமான சில சூழ்நிலையை சந்திப்பீங்க. இது மாதிரி நிறைய வேரியேஷன் இருக்குது. அவரவர் லெவலுக்கு ஏற்ப அது வந்து மாறுபடும். ஆக பொதுவாக சொல்லணுன்னாக்கா தனுசு ராசி நபர்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரியான சில பாக்கிய நிகழ்வுகளை அடையக்கூடிய மாதமாக அதை எடுத்துக்கலாம். இதுதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கான பலனும் இதில் சேர்ந்தே வந்துடும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு பரிபூர்ண ஒரு ஒளி பொருந்திய கிரகம். ஒரு இருள் தன்மையில போட்டு மனசை போட்டு அழுத்திக்கிட்டு இருட்டா அவங்களோட மனசு வந்து ஒரு இறுக்கமாக இருட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல சில ஒளித்தன்மை, அந்த இருள் நீங்கி சில ஒளி அமைப்புகள் அப்படியே டார்ச் லைட் அடித்த மாதிரி கொஞ்சம் பளிச்சுன்னு உங்கள் மனசு கொஞ்சம் மாறும். மன ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, திடகாத்திரமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மே மாதம். இதில் என்னென்னா, சில நபர்கள் முடிவெடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. என்ன முடிவெடுக்கிறது? பர்சனல் முடிவுகள் எடுக்கிறதா, இல்லை பொதுவான முடிவுகள் எடுக்கிறதா, இந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் நடுவில் மாட்டிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த முடிவுகள் எல்லாமே ஒரு சேர ஒரு பக்கம் முடிவாக இந்த மாதத்தில் சில விஷயங்கள் வந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு ஓகே தான். அடுத்ததாக புதன், மிக முக்கியமாக தனுசு ராசிக்கு ஏழு மற்றும் பத்து கூடிய புதன் இந்த மாதத்தில் அஞ்சு மற்றும் ஆறு இந்த மாதிரி இடத்தெல்லாம் வருது. என்ன நடக்குன்னாக்கா, உங்களுக்கு இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பு சரியாக அமையல, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவங்க சரியாக எதுவும் பண்ணி கொடுக்கல, வெளியிலேருந்து பழக்க வழக்க அமைப்புகள் சரியான முறையில் இல்லை, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஏதாச்சும் கேட்க போனோம்னா அவங்க சூழ்நிலை சரியில்லை, சில நபர்கள் நம்பி சில விஷயத்தில் இறங்கணும், அந்த விஷயங்கள் சுணக்கமாக நிற்கிது, நம்ம மாட்டிக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு நட்பு ரீதியாக கூட்டு ரீதியாக ஏதாச்சும் கூட்டாளித்துவம் அப்படிங்கிற அந்த ரீதியாக ஏதாவது மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தால் கூட இந்த மாதத்துலேருந்து ரிலீஃப் தான். அஞ்சில் புதன் ஆறில் புதன்லாம் வர்றதுனால சில தேவைகள் எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு நட்பு ரீதியாக பூர்த்தி ஆகிடும். பெண்டிங்கில் இருந்த விஷயங்கள்லாம் ஃபுல்ஃபில் ஆகிடும். அதே சமயம் பத்தாம் அதிபதியும் கூட ஒரு வாழ்வாதாரம் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வாழ்வாதார அமைப்புகள். ஆ பரவாயில்ல, இது கொஞ்சம் சமாளிக்கலாம், கொஞ்சம் நம்ம கூட தப்பாயிடுன்னு நினச்சோம், யோசித்து பார்த்தோம், குழப்பணும், குழம்பிக்கிட்டு இருந்தோம், பரவாயில்ல இது கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கை கொடுக்குற மாதிரி ஒரு வாழ்வாதாரங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது கொஞ்சம் ஆரம்பித்த மாதிரி இருக்கும். இல்லை புதனால் கிடைக்க வரும். புதன் வந்து அஞ்சில் வருது, அதுக்கப்புறம் ஆறில் போகிறதுனால. அடுத்ததாக சுக்கிரன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் திரும்பவும் ஒரு உச்ச அமைப்புக்கு மாறுது. ராசிக்கு வேண்டப்படாத கிரகமாக இருந்தாலும் தனுசு ராசியில பூராட நட்சத்திரம் இருக்குல்ல, நட்சத்திர அதிபதிக்கு கொஞ்சம் பலம் வேணும்ல, பூராட நட்சத்திரக்காரருக்கு ஒரு பலன் தேவை இல்லையா? அப்படிங்கிறதுனால தனுசு ராசி நபர்கள் பூராட நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் உச்ச அமைப்பில் வர்றதுனால ஒரு மகிழ்ச்சி, ஒரு தெளிவான கொஞ்சம் உச்சபட்சமான ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், வருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சிகள் ஒரு பக்கம் கிடைக்கும். போட்டு உடம்பை போட்டு வருத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்களை வந்து மகிழ்ச்சியாக மாறுறதுக்கான சில சந்தர்ப்பங்கள் பெண்கள் மூலியமாகவோ, ஆடை ஆபரணங்கள், வசதி வாய்ப்புகள், லக்ஸரி பொருட்கள், இந்த மாதிரி சொகுசு தன்மையான பொருட்கள், காஸ்ட்லியான பொருட்கள், இந்த மாதிரி நிறையா சொல்லலாம் சுக்கிரனோட விஷயங்கள்லாம். இந்த மாதிரி விஷயத்தின் மூலியமாக சில பிரயோஜனமான இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துங்க. அடுத்தது குரு பெயர்ச்சி இந்த மாதத்தில் நடக்க போகுது. ராசிநாதன் குரு பெயர்ச்சி ஏழில் போகிறதுனால ஸோ உங்களுக்கு வெளியில் ஆதரவு, நல்ல பழக்க வழக்கங்கள், உங்களுக்கு பலமான நபர்களுடைய தொடர்பு இருக்குது. தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு வெளி பழக்க வழக்கங்கள் மூலியமாகவே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய பழக்க வழக்க அமைப்புகளை நல்லபடியாக வைத்துக் கொள்வது உங்களுடைய கவனம். இதுதான் மேஜராக கொடுக்கக்கூடிய பலன். அடுத்த ராகு கேது பெயர்ச்சி ரெண்டு மூணு நாள்லேயே நடக்கும் இந்த மாதத்தில்.
மே பதினஞ்சு குரு பெயர்ச்சி, அடுத்து ஒரு த்ரீ டேஸ் பதினெட்டாம் தேதியை போல் கேது ஒன்பதுலேயும் ராகு மூணுலேயும் வருது. இதில் ஒரு சிறப்பு பலன்லாம் இருக்குது. நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அடுத்து வரும் வீடியோவில், அது நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஒன்பதில் கேது இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து பிடிக்காமல் இருங்க. அது ஒரு பாயிண்ட்டு. அந்த விஷயத்தில் மெயினாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து பிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, கரெக்டாக இருக்கும். சனி நாலில் வந்துருச்சு. தனுசு ராசி நம்மளுக்கு சனி நாலில் வந்துருச்சு. சனி நாலில் வந்ததுனால இனி அடுத்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இங்கே தான் இருக்க போகுது. நாலாம் இடத்துல நாலில் வந்ததுனால் நான்காம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஸ்லோவாக அப்படியே ஒரு மேலே வரும். ஸ்லோவாக ஒரு நன்மைகள் இருக்கும், ரொம்ப கீழே போகாது. நான்காம் பாவ விஷயங்கள்லாம் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். கல்வி, வீடு வாசல், சொத்துக்களை பெருக்குதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்லோவான முன்னேற்றங்கள் இருக்கும் அதுலேருந்து. ஸோ நீங்கள் அதனை நோக்கி மையப்படுத்தி ஒரு நீண்ட கால தேவைகளுக்கு இப்போதே அடித்தளம்லாம் போட ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக இருக்கும்.